ஜிப்ரேல் அலி இஸ்லாம் ஒருத்தர சரலன் மதீனா ஷெரீஃப் இருக்கிறாங்க ரொம்ப அவசர அவசரமா வர்றாங்க என்ன ஜிப்ரேல் இஸ்லாம் கொஞ்சம் அவசரமா கொஞ்சம் அவங்களும் அவசரம் ஆயிடுவாங்க இடையில நட்பு அதிகம் எந்த அளவுக்கு நட்புங்கிறதுக்கே தனியாக ஒரு செய்தி இருக்கு நட்பு அதிகமாக இருப்பதை என்ன இவங்களும் நம்முடைய நண்பர் அவசரமா ஒரு திருக்கமா வர்றான்னு வைங்க நமக்கு எப்படி இருக்கும் யாரோ ஒருத்தர் திருக்கமா போறாங்க இல்லை நாம் நேசிக்கக்கூடிய ஒருவர் அது நம்முடைய தந்தை நம்முடைய தாய் நம்முடைய பிள்ளை நம்முடைய சகோதரி ஏதோ ஒரு வகையில் நட்பு உறவு பாசம் ரத்த உணர்வு இன்று இருக்கிறதா அவங்க துடிக்கும் பொழுது நாமும் துடிக்குமா இல்லையா அதை போல ஜிப்ரல் இஸ்லாம் அவங்க வரும்போது இவங்களும் வேகம் ஆயிட்டாங்க என்ன ஜிப்ரல் என்ன இன்னைக்கு ரொம்ப டென்ஷனா வர்றீங்களே என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நாயகமே மதீனா ஷெரீஃபுக்கு வெளியிலே காஃப் என்று ஒரு மலை இருக்கிறது அந்த காஃப் மலை அடிவாரத்திலே ஒரு மழக்கை நான் பார்த்தேன் ஏற்கனவே அந்த மலக்கை நான் வானத்திலேயும் பார்த்திருக்கிறேன் அல்லாஹ் அவரை மிகவும் சிறப்பாக்கி வைத்திருந்த ஒரு அற்புதமான மலக்கு அது அந்த நான் வானத்திலும் இபாதத்தை செய்து கொண்டிருப்பார்கள் அவ்வளவு அழகாக இருக்கும் தசுமையை செய்து கொண்டிருப்பார்கள் அவ்வளவு இனிமையாக இருக்கும் சுகந்தமான ஒரு மலக்கு அது ஆனால் அந்த மலக்குக்கு கீழே அல்லாஹு தலா எத்தனையோ மலக்குமார்களை பணியாளர்களாக வச்சிருந்தான் தனி ஒரு லீடர்ஷிப்பை கொடுத்திருந்தான் எல்லாருக்கும் லீடர் சாத வேற விஷயம் என்ன செய்தி ஜிப்ராயில் நீங்கள் மேராஜுக்கு செல்லும் பொழுது அந்த மலக்கு தூரத்திலே இருந்தார்கள் அவர்களுக்கென்று ஒரு குருசி நாற்காலி போடப்பட்டு அவர்களுக்கென்று அவர்களுடைய பணியாளர்களாக இருக்கக்கூடிய மலக்குகள் நிறைய இருந்தாங்க நீங்கள் தூரத்தில் அவங்கள கடந்து போறீங்க அவங்க இருக்கிற தூரத்தில் ஆனால் அவங்கள பார்க்கறாங்க நம்ம தூரத்தில் இருக்கிறாங்க மேராஜுக்கு முடிந்தது எல்லாம் கேட்குறான் என்னுடைய ஹபீ கடந்து செல்வது உங்களுக்கு தெரிந்ததா இல்லையா என்று கேட்டான் ஆம் ரப்பே தெரிந்தது அப்படி தெரிந்ததற்கு பிறகும் நாற்காலியிலே அமர்ந்திருக்கும் சக்தி உங்களுக்கு எப்படி வந்தது என்று கேட்டான் ரக்கையை முறித்து காஃப் மலை அடிவாரத்திலே வீசிவிட்டான் நாயகமே ஜிப்ரேல் லலிஸ் நான் சொல்றான் இன்று ரசல் அல்லாஹலி செல்லும் அவர்களை குறித்து எப்படியோ பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்படியோ போய்விடக் கூடாது என்பதற்காக இந்த தகவலை நான் வைக்கிறேன் ஒரு மலக்கினுடைய எங்க தூரத்திலே போகிறார்கள் ஆனால் குறைத்து மதிப்பிடவில்லை சலுதாரி சந்தர் அவங்க தூரத்துல தானே போறாங்க நம்ம இபாதத்துல ஈடுபட்டு இருப்போம் அப்படிதான் நினைச்சாங்க வேற ஒண்ணும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்களா அல்லது டிவி பார்த்துட்டு இருந்தாங்களா அங்க என்ன இருக்குது இறைவனுடைய வணக்க வழிபாட்டில் அவர்கள் இருந்தார்கள் தூரத்தில் தானே ஹபீப் சயிதனா முகமது சலுதாரி அவங்க சொல்றாங்க என்று அவங்க என்ன செய்ய உட்கார்ந்தாங்களே தவிர உதாசீனப்படுத்தி அல்ல அந்த நிலையிலேயே இந்த மலக்குக்கு இப்படி இருக்கிறது என்னால் உதாசீனப்படுத்தினால் எப்படி இருக்கும் நாயகனே இதன் காரணத்தினால் ரெக்கையை முறித்து அல்லாஹ் தூக்கி வீசிவிட்டான் எனது ஹபீபு கடந்து செல்வது உங்களுக்கு தெரியும் பொழுது நீங்கள் அமர்ந்திருப்பதா எழுந்தல்லவா நின்றிருக்க வேண்டும் போக என்று ரெக்கையை முறித்து காஃப் மலை அடிவாரத்திலே கிடக்கிறாங்க சரதாரசன் பொறுக்குமா அழுதுட்டாங்க சரதாரசன் என் புறத்தால் அந்த ரப்பு அந்த கிருப அவங்களுக்கும் அவங்க கொண்டிருந்த அன்பு அதே சமயத்தில் சலுதான்சங்களால் புறுக்க முடியாது உடனே அல்லா மன்னிப்பாயாக பிரார்த்தனை புரத்தினால் யாரும் தண்டிக்கப்படக் நினைச்சு நாம என் புறத்தினால் என் காரணத்தினால் யாரும் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது ரஹமானே நீ மன்னித்து விடுவாயாக அருள் பாலிப்பாயாக அல்லாஹ் சொன்னான் அவங்களுக்கு யாருக்கு அந்த மலக்குக்கு சொல்றான் மலக்கே ஏன் ஹபீப் உங்களுக்காக சிபாரிசு பண்ணிட்டாங்க இதுக்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது மன்னிக்கிறேன் ஆனால் ஒரு நிபந்தனை மன்னிக்கிறேன் ஆனால் ஒரு நிபந்தனை ரப்பே நான் உன்ன அடிமை நீ சொல் நான் கட்டுப்பட்டவன் கியாம வரி வந்த வரை இனிமேல் நீங்கள் உங்களுடைய வணக்கமாக என்ன இருக்க வேண்டும் தெரியுமா அந்த ஹபீப் ஹபீபு முகமது அவர்கள் மீது சலவாத்து சொல்வதுதான் உங்களுடைய பாதத்து என்று ஆக்கினான் அருமையானவர்களே இப்படி தகவலை நானாக ஒன்றும் சொல்லவில்லை அருள்நிறை நேசரிமாம் ஹசாலி ரதியல்லாக தாளாக அவர்கள் குறிப்பிடக்கூடிய தகவல் இது இதெல்லாம் நம் இதயத்தை செல்லல்லாக ஒளிவ செல்லம் அவர்கள் பக்கம் திருப்புவதற்கு ஒரு வசீலாவாக ஒரு துணையாக அமையும் என்பதற்காக அவர்களை பற்றி ஓரளவாவது புரிந்து கொள்வதற்கு இது ஒரு வழியாக அமையும் என்பதினால் இந்த தகவலை இந்த இடத்திலே சொல்கிறேன் دائماً أبداً على حالي